வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். சென்னை மாநகராட்சியில் பணி. பணியிடங்கள் நூற்றி நாற்பது, ஒப்பந்த அடிப்படை, பணிக்காலம் பதினோரு மாதங்கள். பதவி செவிலியர், மருத்துவ அதிகாரி, பல்நோக்கு சுகாதார பணியாளர், சுகாதார ஆய்வாளர் தரம் இரண்டு, உதவி பணியாளர் உள்ளிட்ட பதவிகள். பணியிடம் சென்னை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதிகள். கல்வித் தகுதி மருத்துவ அதிகாரி பணிக்கு எம்பிபிஎஸ்ஸும் செவிலியர் பணிக்கு பிஎஸ்சி நர்சிங், சம்பந்தப்பட்ட மருத்துவத்துறை சார்ந்த டிப்ளமோ, பல்நோக்கு சுகாதார பணியாளர் பணிக்கு பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சியுடன் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த மருத்துவ பயிற்சி பெற்றவர்கள். உதவியாளர் பணிக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள். வயது மருத்துவ அதிகாரி பணிக்கு நாற்பது வயதிற்குள்ளும் செவிலியர், பல்நோக்கு சுகாதார பணியாளர், உதவியாளர் பணிகளுக்கு வயது ஐம்பது. தேர்வு முறை ஷார்ட்லிஸ்ட், நேர்காணல். விண்ணப்பிக்க இறுதி நாள் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இணையதள முகவரி H T T P S slash Chennai corporation dot G O V dot in slash G C C slash P D F slash என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.